விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே ஐரோப்பாவிலே இஸ்ரேல் பிரதமர் காலடி அடித்து வைக்கும் பட்சத்தில் அவரை கைது செய்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக ஐரோப்பிய நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அறிவித்திருக்கிறது. அதே போல அமெரிக்காவை எந்த நேரத்திலும் ரஷ்யா அணு ஆயுதத்தால் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இவைகள் தொடர்பிலான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் நேயர்களே. அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இலங்கை இந்திய நேரப்படி மாலை வேளையிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒரு பிடியாணையை பிறப்பித்திருந்தது. தனித்தனி பிடியாணைகள் மூன்று. ஒன்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரானது, மற்றொன்று இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி நீக்கப்பட்டவர், தற்போது இஸ்ரேல் கான்ஸ் பதவி வகிக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் யோஆவ் கலண்ட், அவருக்கு எதிரான ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மற்றொன்று ஹமாஸினுடைய ஆயுத பிரிவினுடைய தலைவர் முகமது தைஃப் அவர்களுக்கு இதன் போது மற்றும் ஒரு தாக்குதல் மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கும் ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மூணு பேருக்கும் தனித்தனி பிடியாணைகள். இந்த பிடியாணைகளில் ஏன் கருதப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், மிக முக்கியமாகவே அவர்கள் கருதிய ஒரு விடயம்தான், காசாவில் இனப்படுகொலைகளை மேற்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டு இஸ்ரேல் பிரதமருக்கும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் ஆனது. அக்டோபர் ஏழு தாக்குதல் காரணமாக முகமது தைஃப் அவர்களுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இஸ்ரேல் குறிப்பிட்டிருந்தது முகமது தைஃப் அவர்கள் காலஞ்சென்று விட்டார் ஒரு தாக்குதலிலே என்று. இதன் பின்னணியில் தான் இப்போது இந்த பிடியாணை கூட பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமருக்கும் ஜோஆவ் கலண்ட்டுக்கும் அந்த பிடியாணை அதற்கான காரணங்களுக்காக இருக்கிறது. இந்த நிலையிலே அமெரிக்கா கூறியிருந்தது இந்த பிடியாணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இதனுடைய தீர்ப்பு ஏற்கனவே ஆறு மாதங்களுக்கு முன் வந்திருக்க வேண்டும் என்றாலும் ஒரு நீதிபதி ஏற்கனவே பதவி துறந்திருந்தார். இது ட்ரையல் அர்பார் என்று சொல்லக்கூடிய மூவர் நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவினால் தான் இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டியிருந்தது. அதன் அடிப்படையில் இப்போது இந்த தீர்ப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நியாயாதிக்க நீதிமன்றத்தினால் ஏற்கனவே இன்னும் ஒரு பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இப்போது இந்த ஹேக் நகரில் இருக்கக்கூடிய இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இப்போது இது எப்படி செல்லுபடியாகும் என்று சிலர் யோசிக்கலாம். அதற்கு முன்பதாக முகமது தைஃப் யார் என்பதனை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். முகமது தைஃப் அவர்களை பற்றி பார்க்கின்ற போது ஏற்கனவே முதலாவது இன்திஃபாதா நடவடிக்கையின் மூலமாக ஹமாஸ் அமைப்போடு இணைந்து கொண்டவர். முதலாவது இன்திஃபாதா நடவடிக்கைக்கு பிறகு பலஸ்தீன எழுச்சி போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர் எழுபதுகளிலே. அதன் பிறகு ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய ஆரம்ப கர்த்தாக்களுள் ஒருவராக இருந்தவர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய அப்போதைய தலைவராக இருந்தவர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டதனை தொடர்ந்து அவர் என்ன செய்யப்பட்டார் என்றால் அந்த படைப்பிரிவினுடைய தளபதியாக நியமிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் போர்க்களத்திலே அவர் ஒரு மிகப்பெரிய போராளியாக இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே தன்னுடைய மனைவியையும் ஏழு மாத குழந்தையையும் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலால் இழந்தார். அதனைத் தொடர்ந்து தன்னை முழுமையாக தன் குடும்பமே தனக்கு இல்லை என்றான போது முழு உலக முஸ்லிம்களையும் தன் குடும்பமாக நினைத்து மஸ்ஜிதுல் அக்ஸா மீட்பு போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார் அல்லது ஈடுபடுத்திக் கொண்டார். இதன் காரணமாக அவரினுடைய தாக்குதல்களை தாண்டி அவர் இஸ்ரேலுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒருவராக இருந்தார். இந்த நிலையில்தான் தைஃப் அவர்களினுடைய இன்னும் சில சம்பவங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இவர் ஏற்கனவே இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு பணைய கைதிகள் பரிமாற்றத்தின் போது விடுவிக்கப்பட்ட ஒருவர். அந்த காலத்திலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அவர் தன்னுடைய தாக்குதல் யுக்திகளால் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய ஆயுத பலத்தை, அதே போல அவர்களினுடைய தாக்குதல் வலிமையை, அவர்களினுடைய படைப்பிரிவினுடைய தன்மையை வலுப்படுத்தியவர் என்று அறியப்படுகிறார். இவைகள் மிக முக்கியமானது அவரை பற்றி பார்க்கின்ற போது. இந்த நிலையில் இந்த பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டதனை தொடர்ந்து பலஸ்தீன மக்கள் தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் ஒரு புறத்திலே. மறுபுறத்தில் பார்க்கின்ற போது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவராக, மேலாளராக அல்லது பிரதானியாக இருக்கக்கூடியவர் ஒரு ஜோசப் பொரெல், அவர் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் இதனை அரசியல் ரீதியான ஒரு தீர்ப்பாக கருதவில்லை, இது மனிதாபிமான ரீதியாகவே கருதுகிறோம். அடுத்து இது சர்வதேச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு, இதனை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இஸ்ரேல் பிரதமர் எப்போது ஐரோப்பாவினுடைய நாடுகளுக்குள் காலடி எடுத்து வைக்கிறாரோ அப்போது அவரை கைது செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிறது, அமெரிக்கா மாத்திரம் தெரிவித்திருக்கிறது நாங்கள் இதற்கு எதிராக நிற்கிறோம் என்று. ஆனால் ஐரோப்பிய யூனியனுடைய ஏனைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஐரோப்பிய அந்த குழுமத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் எவருமே இதற்கு எதிர்ப்பை இதுவரை வெளியிடவில்லை. அவர்கள் அனைவருமே ஒன்றித்திருக்கிறார்கள் நம்புகிறோம். என்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறைவேற்றுவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கைச்சாத்திட்டிருக்கக்கூடிய அத்தனை நாடுகளினுடைய கடமை. எனவேதான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு செயலாளர், அதாவது பிரதானி இதனை தெரிவித்திருக்கிறார், வெளியுறவு மேலாளர். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு மேலாளர் மற்றும் வெளியுறவு பிரதானி இந்த கருத்தை தெரிவித்திருந்தாலும் மிக முக்கியமாகவே நாங்கள் பார்க்கிறோம், ஜோர்தானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஐமன் சஃபாதி அவர்களும் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறார். குறிப்பாக ஹமாஸும் இந்த தீர்ப்பை வரவேற்றிருப்பதாக அவர்களினுடைய அரசியல் குழுவினுடைய மிக முக்கிய உறுப்பினர் ஒருவர் அறிக்கை வெளியிட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே இஸ்ரேலுக்காக வாதிட்ட சட்டத்தரணி என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், என்னுடைய கையடக்க தொலைபேசிகள் நிரம்பி வழிகின்றன, இஸ்ரேலினுடைய துக்கங்கள் அவர்கள் அனு அனுப்புகிறார்கள் என்று. ஒன்றை கேட்க வேண்டும், பலஸ்தீன மக்களினுடைய துக்கங்கள் உங்களை வந்து சேரவில்லையா? அதன் போது உங்களுடைய கைத்தொலைபேசி நிரம்பி வழியவில்லையா? கைத்தொலைபேசி நிரம்பி வழியவில்லையா என்ற கேள்வி உங்களிடம் கேட்க வேண்டும். பலஸ்தீன மக்களின் அழுகுரல் உங்களுக்கு கேட்கவில்லையா என்பதனை நாங்கள் கேட்க வேண்டும். இஸ்ரேல் சட்டத்தரணி அவ்வாறு கூறுகின்ற போது பலஸ்தீனத்தினுடைய தூதுவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், ஹேக்குக்கான தூதுவர் அவர் தெரிவித்திருக்கிறார், இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தான் இந்த சம்பவம் பதிவாகிறது. இது இப்படி இருக்கின்ற போது அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம், நேற்றைய தினம் ரஷ்யா புதிய ஒரு மிக நீண்ட தூர ஒரு ஏவுகணையை பரீட்சித்திருந்தது. இது ஏவுகணை என்று சொல்வதனை விட மிக முக்கியமாக அணு ஆயுத தாக்குதலுக்கான முன்னொத்திகை என்று கூட சொல்லலாம்.
ஆஹ், கண்டம் விட்டு கண்டம் தாவி சென்று தாக்கக்கூடிய வல்லமைகளை கொண்ட ஆயுதங்களை இப்போது ரஷ்யா பரீட்சித்து பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜோ பைடனுடைய ஆட்சி நிறைவுக்கு வர இருக்கக்கூடிய சூழலில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், அமெரிக்காவினுடைய மிக முக்கிய பாதுகாப்பு நிறுவனங்கள் இருக்கின்றன, அவற்றுக்கு இப்போது எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் ரஷ்யாவினுடைய தாக்குதல் இடம்பெறக்கூடும் என்ற அச்சம் நிலவுகிற காரணத்தினால் அவர்களுடைய தாக்குதல் வல்லமையை அதிகரிக்குமாறு அவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுடனான அவர்களினுடைய நிலைப்பாடு ஒரு புறம் இருக்கும் அதே சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே யுக்ரைனுடனான ரஷ்யாவின் போரிலே ரஷ்யா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த சந்தர்ப்பத்தில் ரஷ்யா அணு குண்டு மூலமான தாக்குதலை அமெரிக்காவுக்கு எதிராகவோ அதனுடைய நட்பு நாடுகளுக்கு எதிராகவோ அல்லது ஐரோப்பாவினுடைய நாடுகளை நேரடியாக தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச செய்திகளை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது சற்றே பதற்றமான நிலையை தோற்றுவித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே ரஷ்யாவினுடைய தாக்குதல் எந்த நேரத்தில் அமெரிக்காவை சென்றடையும் என்பது ஒரு புறம் இப்போது அச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தன் உள்ளக பிரச்சனையை பார்ப்பதா அல்லது இஸ்ரேல் பிரதமருக்கு ஆதரவு கொடுப்பதா என்ற நிலையில் அமெரிக்கா ஒரு புறமாக இருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.